வணக்கம். இன்றைய mukkiya seithigal. ஒரு நாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று சென்னை வந்தார். மேலும் கல்பாக்கத்தில் அணுசக்தி துறையின் பணிகளை தொடங்கி வைத்தார். பொறியாளர், சுகாதார ஆய்வாளர், வரைவாளர் உள்ளிட்ட பதவிகளுக்கான நேரடி தேர்வில் காலியிடங்களின் எண்ணிக்கை 2455ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக நகராட்சி நிர்வாகத்துறை அறிவித்துள்ளது. மயிலாடுதுறையில் புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். மேலும் மயிலாடுதுறை மாவட்டம் வானகிரி மீன் இறகுதளத்தை 30 கோடி செலவில் மேம்படுத்தப்படும் என்றும், மேலும் மயிலாடுதுறையில் 5 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய நூலகம் அமைக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். ரமலான் மாதத்தில் நோன்பு கஞ்சி தயாரிக்க பள்ளி வாசலுக்கு 26 கோடி ரூபாய் செலவில் 7040 மெட்ரிக் டன் பச்சரிசி வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவதற்கான ஆலோசனைகளின் தொகுப்பான டிஎன்பிஎஸ்சி தேர்வு குரூப் 4 எனும் வழிகாட்டி நூல் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் 2024-25 கல்வியாண்டில் 6ஆம் வகுப்பு சேரும் மாணவர்களுக்கு அவர்களது பள்ளியிலேயே புதியதாக வங்கிக் கணக்கு தொடங்கப்பட்டு நால்வகை சான்றிதழ்கள் வழங்கப்படும் என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் மார்ச் 20ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை வருடாந்திர தெப்ப உற்சவம் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மாநகராட்சியில் உள்ள பூங்காக்களில் பராமரிப்பு பணிக்கான ஆணைகள், உபகரணங்களை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தமிழகத்தை தொடர்ந்து டெல்லியிலும் மகளிர் உரிமை தொகை திட்டம் அறிமுகமாக உள்ளது. 18 வயது நிரம்பிய பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்று நிதிநிலை அறிக்கையில் டெல்லி மாநில அரசு தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடலில் முன்னோர்களுக்கு பரிகார பூஜைகள் செய்ய கட்டண சீட்டுகள் குறித்த அறிவிப்பு திரும்பப் பெறப்பட்டுள்ளதாக கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. குரூப் 4 தேர்விற்கு விண்ணப்பித்தவர்கள் இன்று முதல் வருகின்ற 6ஆம் தேதி வரை தங்கள் விண்ணப்பங்களில் திருத்தங்கள் மேற்கொள்ளலாம் என்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தெரிவித்துள்ளது. தூத்துக்குடி தொகுதியில் மீண்டும் போட்டியிட விருப்பம் தெரிவித்து கனிமொழி எம்பி அவர்கள் இன்று விருப்பமனு அளிக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. போக்குவரத்து கழக ஊழியர்களின் வேலைநிறுத்த நோட்டீஸ் விவகாரம் குறித்து மார்ச் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தைக்கு தொழிற்சங்கங்களுக்கு தொழிலாளர் நலத்துறை அழைப்பு விடுத்துள்ளது. கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்தை பொதுமக்கள் பார்வையிடுவதற்கு மார்ச் 6ஆம் தேதி முதல் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. நீங்கள் நலமா என்ற புதிய திட்டம் மார்ச் 6ஆம் தேதி தொடங்கப்பட உள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் வழக்கு ஏப்ரல் 4ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மகா சிவராத்திரி விழா கோவை ஈசா யோகா மையத்தில் வருகின்ற 8ஆம் தேதி கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. பாஜக தேர்தல் நிதியாக 2000 ரூபாயை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நன்கொடை அளித்துள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஐசிசி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டிகளின் அட்டவணையில் இந்திய கிரிக்கெட் அணி முதலிடத்தை பிடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வளர்ந்த இந்தியா 2044ஆம் ஆண்டிற்கான தொலைநோக்கு ஆவணத்துடன் அடுத்த 5 ஆண்டிற்கான விரிவான செயல் திட்டமும் செயல்படுத்தப்பட உள்ளதாக அமைச்சர்கள் குழு கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கீழடியில் நடத்தப்பட்ட முதல் 2 கட்ட அகழ்வாய்வில் கிடைத்த 5765 அகழாய்வுப் பொருட்களை தமிழக அரசிடம் மத்திய அரசு ஒப்படைக்க வேண்டும் என்றும் அதனை மாநில அரசு பாதுகாக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. பிரதம மந்திரி கிசான் திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு இதுவரை 3 லட்சம் கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பள்ளி கல்வித்துறையில் செயல்படும் அனைத்து வகை பள்ளிகளிலும் மேலாண்மை குழு உறுப்பினர்கள் பதவிக்காலம் நீட்டித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 47,440 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 77 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.